பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் தொண்ணூத்தாறு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தர் பெருமக்கள் வந்துட்டு வரையறை செஞ்சுருக்கிறாங்க. இதில் கண்ணில் ஏற்படக்கூடிய காயம், இது வந்து வழக்கமாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இது நம்முடைய கவனக்குறைவினால் ஏற்படக்கூடிய நிகழ்வாக இருக்கும், அல்லது மற்றவங்க கவனக்குறைவால் நமக்கு வரக்கூடிய பாதிப்பாக வந்து இருக்கும். அதனை தவிர்த்து கண்ணில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருப்பது வந்துட்டு கல்லீரல், அதே போல் மண்ணீரல், அதே போல் நுரையீரல், அதன் பிறகு கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை அல்லது அடைப்பு, இதுதான் வந்து காரணமாக இருக்குது. ஆகையினால் வந்துட்டு நாம் வந்து கண்ணில் வந்துட்டு எந்த பாதிப்பு வந்தாலும் அது வந்து முதல்ல வந்துட்டு கல்லீரல் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து உணர ஆரம்பிக்கணும். அப்படி நாம் வந்துட்டு உணர ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நமக்கு வந்து இந்த கண் சார்ந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணம்ன்ற ஒரு தெளிவு வந்து பிறக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கண்ணில் பிரச்சனை அப்படின்னாக்கும் நேரடியாக கண்ணுக்கே வந்து மருத்துவத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இதில் கிட்ட பார்வை இருக்குது, தூர பார்வை இருக்குது, இரட்டை பார்வை வந்து இருக்குது. அதே போல் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்ணில் நீர் வடிகிறது இருக்குது. அதே போல் வந்துட்டு சைடு பார்வை வந்துட்டு குறைவாக இருக்கிறது, கண் மங்கலாக வந்து தெரிகிறது, கண்ணில் வந்துட்டு இரத்த கசிவு ஏற்படுறது, இந்த மாதிரி கண் அசையாமல் இருக்கிறது, இந்த மாதிரி கண்ணில் நீர் வடிகிறது, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு கண்ணில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. சிலருக்கு பார்வையில் வந்து மைனஸில் போய்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி பல்வேறுபட்ட கண் நோய்கள் வந்துட்டு இருக்குது. இந்த அத்தனை கண் பார்வை பிரச்சனைக்கும் வந்துட்டு நம்முடைய உணவு முறை அதுதான் வந்துட்டு முக்கியமாக காரணமாக இருக்குது. அப்போ வந்துட்டு ரசாயனம் கலந்த உணவுகளை வந்துட்டு அதிகமாக வந்து பயன்படுத்தினாக்க வந்து கண்ணில் வந்துட்டு பாதிப்பு வந்து உண்டாகும். அதே போல் அதிகப்படியாக வந்துட்டு டிவியோ அல்லது மொபைல் ஃபோன்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதும் கண்ணில் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சு வந்து கல்லீரலை பாதித்து அதன் வாயிலாக வந்து கண் பார்வைக்கு வந்துட்டு பல பிரச்சனைகள் வந்துட்டு வருது.
எனவே வந்துட்டு நம்ம வந்து தொடர்ந்து வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய உணவுகளில் வந்து ரசாயனம் அதிகமாக கலக்கப்படாத உணவுகளை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி வரும் பொழுது நம்முடைய கல்லீரலும் மண்ணீரலும் நுரையீரலும் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகளும் பாதிப்பு இல்லாமல் வந்துட்டு நாம் வந்து காக்க முடியும். அதே போல் வந்துட்டு இப்போ வந்து இரத்த குறைவு வந்துட்டு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ மண்ணீரல் வந்து சரியாக செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த இரத்த குறைவு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துட்டு நமக்கு வந்து வராது. அப்போ வந்து நாம் வந்து காய்களையும் கீரைகளையும் பழங்களையும் அதிகமாக வந்து எடுத்துக்கணும். அப்படி தொடர்ந்து நாம் வந்து எடுத்துக்கிட்டு வரும் பொழுது நமக்கு வந்து இந்த இரத்த உற்பத்தி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு வராது. இப்போ அதுவும் வந்து கண் பார்வை குறைவதற்கு காரணமாக இருக்குன்னாக்கும் இதை வந்து நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. எனவே நாம் வந்து பாரம்பரிய முறையிலான வந்து உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அதே போல் இந்த இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பணிகளை வந்து நிறுத்திட்டு உரிய நேரத்தில் வந்து தூங்க போக ஆரம்பிக்கணும். ஏன்னாக்கும் இரவு நேர தூக்கம் வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு எடுத்துக்க இரவு நேரம் தூங்க முடியாத அளவுக்கு வந்துட்டு பணி சூழல் இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த கண் சார்ந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இரவு நேரங்களில் வந்து கண் விழித்து இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கும் இந்த கல்லீரல் பாதிப்பு வந்து அதிகமாகுது. இப்போ இந்த கல்லீரல் பாதிப்பு அதிகமாகும் பொழுது அது கண் பார்வையிலே பல குறைபாடுகளை வந்துட்டு ஏற்படுத்துது. அதனால் வந்து இரவு நேர பணிகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு பகல் நேரம் செய்யக்கூடிய அந்த பணிகளை மட்டும் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அதே போல் வந்துட்டு அசைவ உணவுகளை வந்துட்டு குறைச்சிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி வந்து இருக்கும் பொழுது நம்முடைய கண்களில் வந்துட்டு பாதிப்புகள் வந்துட்டு வராமல் நாம் வந்து காத்துக்க முடியும். அதே போல் வந்துட்டு கண்ணில் வந்துட்டு இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு வந்துட்டு ஒரு சிறிய கிண்ணத்தில் வந்துட்டு போதிய அளவு தண்ணி எடுத்து வந்து கண்களை வந்து நல்லா மூடி திறக்கணும். இந்த மாதிரியான பயிற்சி வந்து செய்யணும். அதே போல் கண் அந்த இமைகளை வந்து மேல் நோக்கி உயர்த்துவது, கீழ் நோக்கி வந்து கொண்டு வர்றது, இந்த இரு புள்ள புறங்களிலும் அலைகளில் வந்து கொண்டுட்டு போகிறது. அதே போல் வந்துட்டு வலது வலது நோக்கி வந்து கண்களை வந்து சுற்றுவது மற்றும் வந்து இடது நோக்கி வந்து கண்களை வந்துட்டு இந்த மாதிரி சுற்றுவது, இந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து செஞ்சுட்டு வரணும். சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இதில் வந்து ஒரு சொட்டு முதல் மூன்று சொட்டுகள் வரைக்கும் வந்துட்டு கண்ணில் வந்து விடலாம். இது வந்து நம்முடைய பாரம்பரியத்தில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒன்று ஒரு விஷயந்தான், புதுசாக சொல்லலை. இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை வந்து பிறந்த பிறந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு கண்ணுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி இப்போ அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டுவாங்க. உடம்புக்கு எண்ணெய் தேய்க்கிறது மட்டும் இல்லாமல் தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கே வந்துட்டு எண்ணெயை வந்து நல்லெண்ணெய் மரச்செக்கில் ஆட்டப்பட்ட பாரம்பரிய எண்ணெயை வந்து கண்ணில் ஊற்றுவாங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. இப்போ அதனால் அந்த மாதிரி மரச்சிக்கலில் ஆட்டப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இதில் ரெண்டை ஏதாவது ஒரு எண்ணெயை வந்து அதை விடும் பொழுது கண்ணில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியே போயிடும். அதே போல் கண்ணுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். அதே போல் கண்ணுக்கு வந்து கொழகொழப்பு தன்மை கிடைக்கும். இப்போ வந்து கண் வந்து வறட்சியாக இருக்குது அப்படிங்கிறதான் வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு காரணம் வந்து கதிர்வீச்சு, மொபைலும் டிவியும் இதுதான் வந்து காரணமாக இருக்குது. எனவே அதனுடைய அதை பயன்படுத்தக்கூடிய அளவு வந்து குறைச்சிட்டு நம்ம இருந்தோம்னா சிறப்பாக இருக்கும். இதில் வந்து நம்மள்ட்ட கண் சார்ந்த பிரச்சனைகளுக்காக பல நபர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுத்து அனுப்புகிறோம். அப்போ வந்து நூறு சதவீதம் வந்து பார்வை இல்லாமல் போன நபர்களும் வந்து பார்வை பெற்று போன ஒரு நபர்களும் இருக்காங்க. அதனால் கண்ணில் பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னாக்கும் வந்துட்டு அதுக்கு வந்து சிலர் வந்து இன்ஜெக்ஷன் வந்து போட்டுக்கிறாங்க, சிலர் மற்ற சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிறாங்க. ஆனால் பாரம்பரிய மருத்துவத்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு உடலில் வேறு பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் வந்துட்டு உடம்பு வந்து நமக்கு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். போன பார்வை வந்து மீண்டும் நமக்கு வந்து சிறப்பாக வந்து கிடைக்கும். எனவே பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுத்துக்கங்க. நம்முடைய மருத்துவ மையத்தையும் வந்துட்டு இதுக்காக வந்துட்டு ஆளுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஐந்து நாட்கள் முதல் அதிகபட்சம் ஒரு மாதம் வரைக்கும் வந்து அதற்கான புற மருத்துவத்தையும் அதிகபட்சமாக மூன்று மாதம் வந்து உள்மருந்தை கொடுக்குறோம். இதன் வாயிலாக கண்களில் பெரிய அளவிலான நல்ல மாற்றங்கள் வரும். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.